Hello everyone, aviyal recipe பார்க்கலாமா?
இன்றைக்கி நம்ம அவியல் செய்ய போகிறோம். அவியலுக்கு உள்ள காயை பார்க்கலாம். முருங்கைக்காய், கேரட்டு, சுரைக்காய், சீனி அவரைக்காய், சீனி அவரைக்காய் கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க, கொத்தவரங்காய். இது பீன்ஸு, இது சக்கரை பூசணிக்காய். வாழைக்காயை வெட்டி எடுத்துக்கிடுவோம். சேனக்கிழங்கு ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்து வெட்டி உப்பும் புளியும் போட்டு வேக வச்சுருக்கேன். மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அரை வேக்காடாக வேக வச்சுருக்கேன். அதே மாதிரி வேக வச்சுக்கோங்க. காராமணி நூற்றம்பது கிராம் காராமணி எடுத்து இதுவும் அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான தயிர் ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். பச்சை மிளகா, ஜீரகம், தேங்காய் இந்த மாதிரி நைஸாக அரைச்சிருங்க. அவ்வளோதான். சக்கரை பூசணிக்காய் போட்டுக்கிடுவோம். ஒவ்வொரு காயாக போட்டுறணும். சீனி அவரைக்காய், சொரக்காய், கேரட்டு, முருங்கைக்காய், இது கிழங்கு. அந்த கிழங்கையும் போட்டு அரை வேக்காடு வேணால் உப்பும் போட்டு வேக வச்சுக்கிடுவோம். பயிரையும் போட்டு வேக வச்சுக்கிடுவோம். காராமணியும் போட்டு வேக வச்சுருவோம். தண்ணி ஊற்றிக்கிறேன். காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கிடுவோம். அந்த வாழைக்காயும் போட்டுக்கிறேன். பாதி வேக்காடு வேகட்டும். அப்புறமா தேங்காய் அரைச்சதை போட்டுக்கிட்டு வேக வைப்போம். அப்படியே மூடி போட்டுடலாம். இது நல்லா வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. காய் வேக பொறுமையாக தான் வேக வைக்கணும், லேட்டாக தான் ஆகும். அதனால் பொறுமையாக வேக வச்சுக்கிறணும். இப்போ தேங்காய் ஊற்றிக்கிடுவோம். நிறைய த தண்ணி ஊற்றக்கூடாது. வேறு எந்த மசாலாவுமே அதுக்கு கிடையாது. இதான் போடணும். தக்காளி வெங்காயம்லாம் போடக்கூடாது. அதுக்கு பதிலாக புளிப்புக்கு தயிர் ஊற்றிக்கிறோம் கடைசியாக. காயெல்லாம் நல்லா வந்துருச்சு. இந்த கிழங்கெல்லாம் நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ தயிர் ஊற்றிக்கிறோம் அதுலேயே. எங்களுக்கு தயிர் கால் லிட்ரு ஊற்றிருக்கேன். ஏன்னா நான் காய் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காய் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து பச்சை மொச்சை தான் போடணும். பச்சை மொச்சை கிடைக்கல, அதனால் நான் காராமணி போட்டுக்கிட்டேன். காராமணி போடலாம், கொண்டக்கடலை போடலாம், எந்த கடலை போடலாம். இதை அமர்த்திடலாம். காய் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி தாளிக்கணும். நான் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு எடுத்து தனியாக தாளிச்சுக்கலாம், அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். மூணு வரமிளகாய் எடுத்து பிச்சு போட்டுக்கிடுவோம். நல்லா வேகட்டும். வெந்தோடனே தூக்கி அதில் ஊற்றிட்டு அவ்வளோதான் முடிஞ்சது. தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விட்றாதீங்க. ஒரு ரெண்டு செகண்ட் கொதிக்க விட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க.
நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு தாளிப்பு கொடுத்துரும். இந்த பதத்துக்கு நல்லா வேக வச்சிடணும். முருங்கைக்காயெல்லாம் கொஞ்சம் உடைய தான் செய்யும், இருந்தாலும் அது நல்லாயிருக்கும் வெந்தது.
அவ்வளோதாங்க, சத்தான அவியல் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நான் வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.